ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி. ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி. ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி. ஓம் பதஞ்சலி முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் ராமலிங்க சாமிகள் திருவடிகள் போற்றி. ஆசான் பதஞ்சலி முனிவர் உனக்கு சமாதி நிலைன்னு சொல்லியிருக்கிறார். அது காலப்போக்கில் தான் தெரியும் என்ன என்று. நீங்களெல்லாம் விரும்பினால், ஆசான் நீடித்து தொண்டு செய்ய வேண்டும் விரும்பினால் ஆசான் எனக்கு அந்த காலத்தை நீடிப்பார். நீங்களெல்லாம் வேண்டிக் கொள்ள வேண்டும். ஆசான் நீடித்து இந்த உலகத்திலிருந்து தொண்டு செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரைந்து விரும்பினால் எனக்கு உடல் ஆரோக்கியமும் தொண்டு செய்வதற்கு வாய்ப்பும் ஆசான் அருள் செய்வார். ஏனென்றால் எனக்கு உன் கடமை முடிந்து விட்டது, நீ சமாதியாக என்று சொல்லிவிட்டால் அதை மாற்றவோ மறுபரிசீலனை செய்வதற்கு அதிகாரம் இல்லை. சமாதியாகின்ற நட்சத்திரம் மக நட்சத்திரம் அல்லது பூசமாக இருக்கும். அது என் கையில் இல்லை, அது ஆசான் கையில் உள்ளது, உங்கள் கையிலும் உள்ளது. நீங்கள் விரும்பினால் ஆசான் நீடித்து தொண்டு செய்ய வேண்டும், நாட்டு மக்கள் சேவை செய்ய வேண்டும் நீங்கள் விரும்பி கேட்டுக்கொண்டால், தினமும் பூஜையில் கேட்டுக்கொண்டால் எனக்கு காலம் நீடிக்கும். இல்லை என்றால் எனது காலம் சுருங்கிவிடும். உன் தொண்டு போதும் நிறுத்திவிடு என்று சொன்னால் நான் நிறுத்தி விடுவேன். அதான் முன்னே சொன்னேன், அதை அந்த உத்தரவை அந்த கட்டளையை மீறவோ மறுபரிசீலனை செய்வதற்கு அதிகாரம் இல்லை. நீங்கள் வேண்டிக் கொள்ள வேண்டும். என்ன வேண்டிக் கொள்ள வேண்டும்? ஆசான், நானே 40 ஆண்டுக்கு தொண்டு செய்திருக்கிறேன், சிவத்தொண்டு. ஞானிகளுக்கு ஞானிகள் திருவடியை பூசித்தலும் ஞானிகள் பெருமை என்னுடைய அறிவுக்கு தோன்றியவாறு பேசியிருக்கிறேன். ஆசான் அகத்தீசன் பெருமையை பேசியிருக்கிறேன், ஞானிகள் ராமலிங்க சாமி பெருமையை பேசியிருக்கிறேன். எந்தெந்த வகையில் பேசணுமோ, இப்போ தஞ்சையில் சென்றால் கரூர் முனிவன் பெருமையை பேசுவேன், சேலம் சென்றால் கஞ்சமடி சித்தன் பெருமையை பேசுவேன். யார் யார் எதை விரும்புகிறார்களோ, ராமலிங்க சாமியில் பற்றிருந்தால் ராமலிங்க சாமி புகழ்ந்து பேசுவேன், மாணிக்கவாசன் பற்றியிருந்தால் மாணிக்கவாசன் புகழ்ந்து பேசுவேன், திருஞான சம்பந்தர் மீது பற்றியிருந்தால் திருஞான சம்பந்தனை புகழ்ந்து பேசுவேன். ஞானிகள் அத்தனை பேரும் ஒரே தன்மையானவர்கள், அத்தனை பேரும் மரணமில்லா பெருவாழ் பெற்றவர்கள், எதையும் செய்யும் வல்லமை உள்ளவர்கள், எதையும் கொடுப்பார்கள், மரணமில்லா பெருவாழ்வும் தருவார்கள். அப்பேற்பட்ட ஆற்றல் உள்ளவர்கள் ஞானிகள். ஞானிகளை புகழ்ந்து பேசுவதை என் தொழிலாக கொண்டிருந்தேன். முன் ஜென்மத்திலும் இஜென்மத்திலும் அதான் செய்திருக்கிறேன். என் அறிவுக்கு உட்பட்டபடி, என்னுடைய அறிவுக்கு எது தோன்றியதோ, என்னுடைய அறிவு, என்னுடைய சிக்கனமான அறிவு உள்ளவன் நான், சிறப்பறிவு இல்லாதவன், எப்போதைய கல்வி இல்லாதவன் நான். ஆகவே என்னுடைய அறிவை கொண்டு, என்னுடைய அனுபவத்தை கொண்டு ஞானியின் பெருமை பேசியிருக்கிறேன்.